அனைவருக்கும் வணக்கம்ப்பா. குருவருள் ஆன்மீக மையம் அமைப்பாளர் அனைவர்களுக்கும் உடனிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உணவே மருந்து. நாம் உயிர் வாழ்வதற்கும் நாம் உழைப்பதற்கும் இந்த உடலை பாதுகாக்கவும் உணவு மிகவும் அவசியம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று மணிமேகலை கூறுகிறது. இந்த உடல் நாம் வாழும் வரை நோயின்றி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். திருமூலர் என்ன சொல்கிறார்னா, முன்னம் உடலை இழுக்கென்றிருந்தேன் என்று கூறுகிறார். பின்னர் அவர் உடம்பின் உள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே என்று சொல்கிறார். முன்னம் இந்த உடலை வீண் என்று நினைத்திருந்தார். பின்னே இந்த உடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில். இந்த கோ உள்ளத்தில் உள்ள கோவிலில் இறைவன் குடியிருக்கிறான். இந்த உடம்பு அவன் இருக்கும் ஆலயம். எனவே இந்த ஆலயத்தை நான் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி உடம்பை பாதுகாத்தேன், அதனால் என் உயிர் வளர்த்தேன் என்று சொல்லுகிறார். அதனால் நம் உயிர் வாழ உடம்பை பேண வேண்டும். உடம்பிற்கு தேவையானது என்னன்னா சரிவிகித உணவு. நமக்கு நம்முடைய உணவில் மூன்று பொருட்கள் இருப்பது அவசியம். ஒன்று மாவு சத்து, இரண்டாவது புரத சத்து, மூன்றாவது கொழுப்பு சத்து. மூன்றும் சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். அதற்கு சரிவிகித உணவு என்று பெயர். இவை சரியில்லை என்றால் நமக்கு உடல் பாதிக்கும். இதை தவிர இந்த சரிவிகித உணவத்தில் வைட்டமின்கள், தாது உப்புக்கள், ஊட்டச்சத்துக்கள் இவையெல்லாம் நிறைந்திருக்க வேண்டும். அப்படி அதெல்லாம் கலந்து உண்ணும் போதுதான் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். பசித்த போதுதான் உண்ண வேண்டும். பசித்த போது அளவறிந்து நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவை அறிந்து சரிவிகித அளவில் உணவை உண்ண வேண்டும். மீதுன் விரும்பேல். ஔவையார் என்ன சொல்கிறார்? அளவுக்கு மீறி சாப்பிட வேண்டாம், தேவையான அளவு சாப்பிட்டால் போதும் என்று சொல்லுகிறார். அதனால் அளவுக்கு அதிகமானதும் இந்த உடம்புக்கு கேடு விளக்கும், வியாதியை கொண்டு வரும் என்கிறார். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதான். உண்ணும் போது நாம் அரை வயிறு உண்ண வேண்டும். கால் வயிறு தண்ணீர் குடிக்க வேண்டும். கால் வயிறை காலியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது எளிதில் ஜீரணமாகும். உடலுக்கு ரெண்டாவது உடலுக்கு எது ஒத்து போகும் எது ஒத்து போகாது என்று அறிந்து உண்ண வேண்டும். சிலருக்கு சில பொருட்கள் ஒவ்வாமை ஏற்படும். அதனால் அவரவர்களுக்கு தகுந்த உணவை உண்ண வேண்டும்.
மருந்தென்ன வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றவை அறிந்து போற்றி உணின் என்கிறார் திருவள்ளுவர். யாராருக்கு எந்தெந்த உணவுக்கு என்னென்ன தேவையோ வேண்டாத உணவை அகற்றி வேண்டியதை சாப்பிடும் போது நம் உடலுக்கு கேடு வராது என்று கூறுகிறார். நாம் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம். எனவே இந்த உடலுக்கு சக்தி வேண்டும். மூன்று வேளை அவசியம். முன்பு என்ன சொல்லுவார்கள்? ஒரு வேளை உண்பவன் யோகி, இரண்டு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பவன் ரோகி. அப்போது அவருடைய வேலை சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நாள் முழுவதும் வேலை செய்து சூரிய உதயத்தின் போது அவர்கள் படுத்து விடுவார்கள். அப்போது ஒருவேளை உணவு போதும். காலையில் உணவு அவர்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு வேலைக்கு போவார்கள். மத்தியானம் சிறிது எடுப்பார்கள். நைட்டு வீட்டிற்கு வந்து அவர்கள் வேலையை முடிந்து குளித்துவிட்டு புதிதாக உணவு சமைத்துவிட்டு சாப்பிடுவார்கள். அதனால் அன்று சொன்னார்கள், ஒருவேளை உண்பவன் யோகி. இப்போது அப்படி இல்லை. நாம் காலையில் இருந்த நேரத்துக்கு வேலை போகிறோம், ஷிஃப்ட் வருகிறது, பகல் வேலை இரவு வேலை என்று மாறி மாறி வரும்போது நம்முடைய உணவும் மாறுபடுகிறது, நம்முடைய சாப்பாட்டு வேலையும் மாறுபடுகிறது. நாம் மூணு வேளை உண்ணலாம். அந்த காலை உணவு நாம் தவிர்க்கக்கூடாது. காலை உணவு நல்ல சத்துள்ளதாக இருக்க வேண்டும். காலை உணவு தவிர்த்தால் உடல் சீக்கிரம் சோர்வு ஏற்பட்டுவிடும். உடலில் சக்தி இல்லாமல் போய்விடும். உடல் மட்டுமல்ல, மூளையும் சோர்ந்துவிடும். எனவே படிக்கும் குழந்தைகள், வேலைக்கு செய்பவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக காலை உணவு தவிர்க்கக்கூடாது. காலை உணவு எப்படி சாப்பிடணும்னா ராஜா மாதிரி சாப்பிடணும். மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து எல்லா சத்தும் கலந்து அதனுடன் பழங்கள், காய்கறிகள் எல்லாம் சேர்த்து வயிறு நிறைய உண்டு விட்டு போக வேண்டும். மதிய உணவு ஒரு சாதாரண மனிதனுடைய உணவை போல், ஒரு சாதாரண சராசரி குடும்ப மனிதனை போல் உண்டால் போதும். இரவு உணவு என்ன சொல்வார்கள்? ஒரு பிச்சைக்காரனை போல சாப்பிட வேண்டும். ரா பிச்சைக்காரனுக்கு சில சமயம் உணவு கிடைக்கும், சில சமயம் உணவு கிடைக்காது. ஆனால் பட்டினி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உறவு அள உணவு இரவு உணவு அளவாக சிறிதாக இருந்தால் போதும், கொஞ்சமாக இருந்தால் போதும். இரவு உணவில் ஒரு ரசம் சாதமோ கஞ்சியோ இல்லாட்டி வெறும் பழங்கள் மட்டுமோ சாப்பிட்டு விட்டு உண்ணலாம். அதுவும் அதே மாதிரி பசித்த பின் அந்தந்த நேரத்திற்கு அளவுக்கு உண்ணும் போது தேகம் ஆரோக்கியமாக இருக்கும். அற்றால் அளவறிந்து உண்க, அத்துடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. அளவு அறிந்து அந்த நேரத்திற்கு தகுந்த மாதிரி சாப்பிடும்போது வாழ்நாள் நீடிக்கும், நோய் இல்லாமல் இருக்கும் என்று குறள் கூறுகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எத்தனை படிப்பு, எத்தனை வேலை, எத்தனை சொத்துக்கள், என்ன ஆள் அம்பு எல்லாரும் இருந்தாலும் தேகம் சரியில்லை என்றால், உடல் நோய்வாய்ப்பட்டு போனால் அதுக்கு பிரயோஜனமே இல்லை.
இழிவு அருந்து உண்பவன் கண் கண்டான் போல் நிற்கும் கழியர் இறையான் காண்போம் என்கிறது குறள். தவிர்த்து விட்டு வேணுங்கிற அளவை சாப்பிட்டு விட்டு ஒவ்வாதை விட்டுவிட்டு வேண்டாதை தவிர்த்து உண்ணும் போது அவனுக்கு எந்த நோயும் வராது என்று கூறுகிறார். அடுத்தது சிதம்பர சுவாமிகள். அவர் என்ன பாடுகிறார் என்றால், நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஒன் போரூர் ஐயா ஓர் நொடிக்குள் போக்கி உன் அடிக்கீழ் வைப்பார் என்கிறார் பாடுகிறார். நோயுற்று படுக்கக்கூடாது, படுக்கையில் படுக்கக்கூடாது. அப்படி படுக்காமல் இறைவா முருகான் என்னை காப்பாற்று என்று வேண்டுகிறார். அதனால் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் எல்லாமே முடியும். நாம் உழைக்க, சம்பாதிக்க, இறைவனை நினைக்க, வேண்டும் போது செய்த குடும்பத்தை கவனிக்க, எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் இந்த தேக ஆரோக்கியம்தான் முக்கியம். சாப்பிடுகிற அந்த உணவில் அறுசுவையும் இருக்க வேண்டும். இனிப்பு, காரம், கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு என்று அறுசுவையும் கலந்து நாம் உண்ண வேண்டும். விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் தான். விருந்து ஹெவியான உணவு, அந்தந்த இனிப்பு, காரம், புளிப்பு, வகை வகையான உணவு இதெல்லாம் தினமும் சாப்பிடும்போது மூன்று நாட்கள் தான். அதற்கு மேல் இந்த உடம்பு ஜீரண சக்தியை இழந்துவிடும். தினமும் அதே மாதிரி உணவு உண்ணக்கூடாது. ஏதோ விசேஷ நாட்களில், கல்யாணம், திருமணம், வளைகாப்பு போன்ற நாட்களில் அந்த மாதிரி சாப்பிடலாம். ஆனால் விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் தான். அதுவும் நாம் அளந்து சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார். மிகவும் குறையினும் மிகுந்தாலும் நோய் வரும். நோய் அளவுக்கு மிஞ்சினாலும், உணவு அளவு குறைந்தாலும் அளவுக்கு மிஞ்சினாலும் நோய் வரும் என்று சொல்லுகிறார். எனவே இந்த உணவை நாம் எப்படி சாப்பிட வேண்டும்? அளவுக்கு தகுந்து பசித்த நேரத்தில் சராசரி உணவு எல்லா சுவைகளுடன் எது ஒத்துக்கும் எது ஒத்துக்காது என்று பார்த்து உணவை நாம் உண்ண வேண்டும். சரி, இந்த சாப்பிட்ட உணவு எப்படி ஜீரணமாகிறது என்று பார்க்கலாம். ஜீரண மண்டலம் வாயிலிருந்து ஆசன வாய் வரை இருக்கிறது. ஜீரண ஜீரண உறுப்புகள் என்ன என்று கேட்டால் வாய், உணவுக்குழாய், வயிறு, சிறுகுடல், பெருங்குடல் மற்றும் கல்லீரல், மண்ணீரல், கணையம் முதலியன சேர்ந்தது. வாய் உணவை நாம் எடுத்து நன்கு பிசைந்து அதை நாம் வாயில் இடும்போது அந்த வாயில் போட்ட உணவு உமிழ்நீருடன் கலக்க வேண்டும். உமிழ்நீருடன் கலந்து பற்கள் இருக்கின்றன, நாக்கு இருக்கிறது. நாக்கு அதை பிரட்டி கொடுக்கும். பற்களில் நன்றாக மென்று அதை கூழாக்கி உண்ண வேண்டும். அப்படி வாயில் நாம் மென்று சாப்பிடும்போது சிலது எளிதாக ஜீரணமாகக்கூடிய சில பொருட்கள் அந்த வாயில் இருக்கிற உமிழ்நீரில் உள்ள என்சைம் மூலமாக ஜீரணமாகி விடுகின்றன.
பிறகு நாம் விழுங்கி மென்ற உணவு விழுங்குகிறோம். விழுங்குகிற அந்த உணவு உணவு குழாய் வழியாக வயிற்றை சென்றடையும். வயிற்றில் அந்த உணவு சுமார் இரண்டு மணி நேரம் இருக்கும். அங்கு அந்த உணவு, கூழான உணவு அமிலத்துடன் கலக்கிறது. அமிலத்துடன் கலந்து மற்ற என்சைம்களும் கலந்து அந்த உணவு ஜீரணமாகும். அப்படி ஜீரணமான உணவு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரம் இருந்து நன்றாக ஜீரணமானவுடன் பிறகு அந்த உணவு சிறுகுடலுக்கு செல்கிறது. சிறுகுடல் ஒரு குழாய் மாதிரி இருக்கும். அந்த குழாய் ஒரு இன்ச் அகலம், ஒரு இன்ச் விட்டம் இருக்கும். இருபத்தைந்து அடி நீளம் அந்த சிறுகுடல். அந்த சிறுகுடல் வளைந்து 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 வயிற்றுக்குள் இருக்கும். வயிற்றுக்கும் கீழே அந்த சிறுகுடல் இருக்கும். அந்த சிறுகுடலில் போகும்போது அதனுடன் பித்த நீர், இன்சுலின், மற்ற என்சைம்ஸ் எல்லாம் கலக்கின்றன. கலக்கும் போது அந்த மீதி கூழான உணவும் அந்த சிறுகுடலில் ஜீரணமாகும். சிறுகுடலில் எண்பதிலிருந்து நைன்டி பர்சன்ட் உணவு ஜீரணமாகி விடுகிறது. மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து, சில வைட்டமின்ஸ்கள், மினரல்ஸ்கள் எல்லாம் அங்கு ஜீரணமாகிவிடும். சிறு கு சிறுகுடலில் சிறு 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 செல்கள், அந்த செல்கள் இப்படி விரல் மாதிரி இருக்கும், ஒரு விரல் அளவு. அப்படி அந்த செல்கள் வளைந்து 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 ஆடிக்கொண்டே இருக்கும் அந்த திசுக்கள். அந்த ஜீரணமான உணவு என்ன ஆகும்னா, இந்த திசுக்கள் உறிஞ்சுகின்றன. அவை உறிஞ்சி அவற்றை இரத்தத்துடன் கலக்க வைக்கின்றன. அப்படி அந்த ஜீரணமான பொருட்கள் இரத்தத்துடன் கலக்கும்போது அந்த மாவு பொருள், புரத பொருள், ஜீரணமானவை எல்லாமே அவை எல்லாமே கலந்து அந்த திசுக்களால் உறிஞ்சப்பட்டு இரத்தத்தில் கலக்கப்படும். இந்த சிறுகுடலில் முக்கால்வாசி உணவு ஜீரணமாகிவிடும். மீதி இருப்பவை கழிவுப் பொருட்கள். இதுக்கு அடுத்தது பெருங்குடல். பெருங்குடல் பெரியது. அது வந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்கு விட்டம் இருக்கும், பெரிய இருக்கும், கவிழ்த்து வைத்த பா மாதிரி இருக்கும். அந்த பெருங்குடலில் அந்த கழிவுப் பொருட்கள் செல்கின்றன. சென்ற பின் அந்த பெருங்குடலின் வழியாக மலக்குடல் வழியாக அந்த கழிவு நீர் கழிவு கழிவு கழிவானது வெளியேறிவிடுகிறது. இதெல்லாமல் கல்லீரல், மண்ணீரல், கணையம் முதலியவை இருக்கின்றன. ஜீரணமான உணவு இரத்தத்தில் கலந்த பின் கல்லீரலுக்கு போகிறது. அந்த ஈரல் மிகவும் முக்கியமான பகுதி. உடலுக்கு தேவையான சர்க்கரையை அது எடுத்துக்கொள்ளும்.
மீதமான சர்க்கரையை அது கரையாத சர்க்கரையாக மாற்றி குளுக்கோஜனாக மாற்றி அதில் சேர்த்து வைத்து கொள்ளும். நாம் பட்டினியாக இருக்கும்போது, மிகவும் சோர்வாக இருக்கும்போது, உடலில் சக்தி இல்லாமல் தளர்ச்சியாக இருக்கும்போது இந்த கல்லீரல் என்ன செய்கிறதுனா, சேர்த்து வைத்த சர்க்கரை அந்த குளுக்கோஜனை சர்க்கரையாக மாற்றி கரையும் பொருளாக மாற்றி இரத்தத்தில் கலக்கும்போது நமக்கு வேண்டிய சக்தி கிடைக்கிறது. அதே மாதிரி அது அதிகமான கொழுப்பையும் இங்கு சேர்த்து வைத்து கொள்ளும். கல்லீரல் இப்படி சர்க்கரை, கொழுப்பு போன்றவற்றை கரையாத பொருளாக மாற்றி உடலுக்கு தேவையான பொருள் கொடுக்கிறது. இரண்டாவது, கல்லீரல் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குகிறது. உடம்பில் நாம் சாப்பிடும்போது சில நச்சு பொருட்கள் உணவில் கலந்திருக்கலாம். அந்த உடம்பில் இருக்கும் வேண்டாத நச்சு பொருட்களை இந்த கல்லீரல் நச்சில்லா நச்சில்லாத பொருளாக மாற்றி வெளியேற்றி விடுகிறது. சில வைட்டமின்களையும் கல்லீரல் சேர்த்து வைக்கிறது. இவ்வளவு அருமையான வேலைகளை கல்லீரல் செய்கிறது. நாம் எடுத்துக்கொள்ளும் மருந்து, மாத்திரைகள் இவைகளும் கல்லீரல் போய் கல்லீரல் அவைகளெல்லாம் மாற்றி அந்த மாத்திரையில் வேண்டுங்கிற மருந்தை அந்த பகுதியை மட்டும் நமக்கு எடுத்துக்கொண்டு வேண்டாதை அதுவும் கழிவேற்றிவிடும். ரெண்டாவது, ஆல்கஹால் குடிக்கிறாங்க இல்லையா, அந்த குடிக்கிற அந்த ஆல்கஹால் வந்து கல்லீரலை தான் போய் ஜீரணம் ஆகுது. கல்லீரல் தான் அந்த ஆல்கஹாலை வேணுங்கிற அளவு எடுத்துட்டு வேண்டாதே தள்ளுகிறது. அப்படி அந்த கல்லீரல் ஆல்கஹாலுக்கு நிறைய வேலை செய்வதால் தான் இந்த ஆண்களுக்கு அந்த கல்லீரல் கெட்டு விடுகிறது. கல்லீரலையே வேலையை இழந்து விடுகிறது. ஆல்கஹால் மிகவும் மோசமான ஒன்று. கல்லீரலின் வேலையை கெடுத்து கல்லூரையும் அது கெடுத்துவிடும். கல்லூரல் மிகவும் சுருங்கிவிடும். அடுத்தது மண்ணீரல். மண்ணீரல் என்பது வயிற்றின் இடது பாகத்தில் இருக்கிறது. இது இதனுடைய வேலை என்னன்னா, பழைய சிகப்பு இரத்த அணுக்கள் நூற்றி இருபது நாட்கள் வாழும். மூன்று மாதம்தான். மூன்று மாதத்துக்கு ஒரு தரம் புதுசு புதுசாக ரெட் செல்கள் உருவாகிட்டு வரும். அந்த பழைய ரெட் செல்கள், பழைய இரத்த அணுக்கள், உருமாறிய இரத்த அணுக்கள் இவற்றையெல்லாம் அந்த மண்ணீரல் அழித்து விடுகிறது. இரண்டாவது இரத்த அணுக்கள், சிகப்பு இரத்த அணுக்கள், வெள்ளை இரத்த அணுக்கள், அடுத்தது தட்டை அணுக்கள், பிளேட்லெட்ஸ், இவையெல்லாம் க சரியான அளவில் இருக்க மாதிரி, எண்ணிக்கையில் சரியான அளவு இருக்கிற மாதிரி இவைதான் அதை சரிப்படுத்தி கொடுத்தும். அடுத்தது வெள்ளை இரத்த அணுக்களை கொண்டு மண்ணீரல் என்ன செய்கிறதுனா, உடலுக்குள் புகுந்த கிருமிகளை, நோய் தாக்கும் கிருமிகளை அழிக்கும். நோய் பாதிப்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் அது உண்டாக்கும். இரத்தத்தையும் இரும்பு சத்தையும் அது சேர்த்து வைத்து கொள்ளும். பழைய இரத்த சிகப்பு அணுக்களை அழிக்கும் போது அதில் இருக்கிற இரும்பு சத்தை மட்டும் எடுத்து அந்த மண்ணீரல் சேர்த்து வைத்துக் கொள்கிறது. இதனால் இரத்த சோகை இதெல்லாம் ஏற்படும் போது நம்மளுக்கு வேணுங்கிற அயன் அந்த மண்ணீரலிருந்து கிடைக்கும். அடுத்தது கணையம். வயிற்றின் கீழ் பாகத்தில் கணையம் இருக்கிறது. உடலுக்கு தேவையான இன்சுலின் அங்குதான் சுரக்கிறது. இந்த இன்சுலின் நாம் சாப்பிட்ட உணவு மாவுசத்தில் இருக்கும் சர்க்கரையை ஜீரணமாக்கும். நம் உடலுக்கு எத்தனை சர்க்கரை இருக்கிறதோ அதற்கு தகுந்த அளவு அது இன்சுலினை உற்பத்தி பண்ணும். நிறைய சர்க்கரை சாப்பிடும்போது அது உடலுக்கு கெடுது. இந்த ஜீரணமான உணவுகள் சர்க்கரையை எடுத்து நமக்கு உடலுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். ஜீவ ஜீரணமான புரத சத்துக்கள் தசை வளர்ச்சிக்கும் நரம்பு வளர்ச்சிக்கும் பயன்படுகின்றன. கொழுப்பு சத்து நமக்கு தேவையான கொழுப்பு படலத்தை தோலுக்கு கீழ் ஏற்படுத்தி நம் உடலை பாதுகாக்கிறது. மற்றும் ஜீரணமான கால்சியம் சத்துக்கள் எலும்புக்கும் பற்களுக்கும் உதவுகின்றன. மற்றும் ஜிங்க், அயர்ன், மாங்கனீஸ் போன்ற தாது பொருட்களும் வைட்டமின்கள் A, B, C, D, E, K போன்ற சத்துக்களும் உடலுக்கு தேவையானவை. அந்த சக்தியையும் அது அந்தந்த உறுப்புகளுக்கு அந்த வைட்டமின்கள் தரும். இப்போது இவை எந்தெந்த உணவுகளில் கிடைக்கிறது என்று பார்க்கலாம். கார்போஹைட்ரேட் அதாவது மாவு சத்து. மாவு சத்து வந்து அரிசி, கோதுமை, கிழங்கு வகைகள், தானியங்கள், பழங்கள், பால், தயிர் இவற்றிலிருந்து கிடைக்கும். அடுத்தது புரத சத்துக்கள். புரத சத்து எங்கிருந்து கிடைக்கும்னா மாமிச உணவு சாப்பிட்றவங்களுக்கு மாமிசத்திலிருந்து கிடைக்கும். மற்றவர்களுக்கு பருப்பு வகை, பால், பால் சேர்ந்த பொருட்கள், முட்டை, விதைகள் மற்றும் பயிறு வகைகள் இவற்றில் புரத சத்து அதிகமாக இருக்கிறது. கொழுப்பு சத்து. கொழுப்பு சத்து எதில் இருக்குன்னா வெண்ணெய், எண்ணெய், எண்ணெய் விதைகள் இதிலிருந்து கொழுப்பு சத்து நிறைய கிடைக்கிறது. கால்சியம் சத்துக்கள் கீரை வகைகள், வெண்டைக்காய், பீன்ஸ் போன்ற பச்சை இலை காய்கறிகள், பச்சை நிறமான இருந்த இலைகள் உடைய அந்த பச்சை காய்கறிகளும் பால், பால் பொருட்கள் இவற்றிலிருந்தும் கால்சியம் கிடைக்கிறது. ரெண்டாவது வைட்டமின் ஏ. வைட்டமின் ஏ வந்து காய்கறிகள், பழங்கள் இவற்றிலிருந்து கிடைக்கின்றன. கேரட்டு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அரசாணிக்காய், தக்காளி, பப்பாளி, பால், பால் பொருட்கள், முட்டை இவற்றிலெல்லாம் வைட்டமின் ஏ சத்து நிறையாக இருக்கிறது. வைட்டமின் பி சத்து மாமிசம், இறைச்சி சாப்பிடுபவர்கள் ஆடு, மாட்டு இறைச்சி, மீன், முட்டை இவற்றிலெல்லாம் வைட்டமின் பி இருக்கிறது. பச்சை இலை காய்கறிகள், வாழைப்பழம், தர்பூசணி, சிறு தானியங்கள் இவற்றிலெல்லாம் வைட்டமின் பி நிறைய, B one, B six, B twelve எல்லாமே இதிலெல்லாம் நிறைய இருக்கிறது. வைட்டமின் சி வந்து எலுமிச்சை, ஆரஞ்சு, தக்காளி, உருளைக்கிழங்கு, கொய்யாப்பழம், ஸ்ட்ராபெரி, காலிஃப்ளவர் இவற்றிலெல்லாம் வைட்டமின் சி சத்துக்கள் நிறைய இருக்கிறது. வைட்டமின் டி நமக்கு இயற்கையாக கிடைக்கிறது, செயற்கையில் நிறைய இல்லை. இயற்கையில் காலையில் இளம் சூரிய உதயத்தில் அந்த இளம் சூரியனுடைய வெயில் படும்போது ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் இருக்கும்போது, இல்லை நேரத்தில் காலையில் வாக்கிங் போகும்போது அந்த இளம் சூரிய கதிர் நம் மீது படும்போது நம் உடலுக்கு தேவையான டி சத்தை அந்த உடல் எடுத்துக்கொள்ளும். இவை அல்லாமல் மீன், முட்டை, மஞ்சள் கரு, மீன் எண்ணெய் மாத்திரைகள், நெல்லிக்காய் இவற்றில் வைட்டமின் டி சத்து கிடைக்கும். அயர்ன் சத்துக்கள் உடம்புக்கு தேவையானது அயர்ன். இரத்தத்தில் கலந்தால்தான் இரத்தம் சிகப்பாக இருக்கும், அனீமியா இல்லை, இரத்த சோகை இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். அயர்ன் வந்து இறைச்சி, கடல் உணவுகள், பயறு வகைகள், கொட்டைகள், முழு தானியங்கள், பேரிச்சம்பழம், தர்பூசணி, ஸ்ட்ராபெரி, அத்திப்பழம் போன்றவற்றில் அயர்ன் சத்து நிறையாக இருக்கிறது. மினரல்ஸ் மினரல்ஸ் வந்து அண்ட் வைட்டமின்ஸ் எதில் கிடைக்கும்னா பழங்களில் கிடைக்கும். ஸ்ட்ராபெரி, வாழைப்பழம் இதிலெல்லாம் நிறைய வைட்டமின் கே, மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்றவை கிடைக்கின்றன. கொட்டை வகைகள், முட்டை, பூசணி விதைகள், பால், சீஸ், கீரை வகைகள் இவற்றில் நிறைய வைட்டமின்ஸும் தாது பொருட்களும் நமக்கு கிடைக்கின்றன. இந்த தாது பொருட்களும் கால்சியம் மற்றவைகளும் வைட்டமின்களும் மற்ற புரத சத்து, மாவு சத்து, கொழுப்பு இவைகளும் நமக்கு தேவையான அளவு உடலுக்கு அவசியம். இது அல்லாமல் நாம் உணவு உண்டாலும் தண்ணீர் உடலுக்கு தேவையான அளவு குடிக்க வேண்டும். தண்ணீர் குறைந்தது ஒன்றரை டு ரெண்டு லிட்டர் குடித்தால் போதும். வெயில் வெறும் வயிற்றில் தான் ஒரு லிட்டர் குடிக்கணும், ரெண்டு லிட்டர் குடிக்கணும், எழுந்தவுடன் குடிக்கிறது அதெல்லாம் இல்லை. காலையிலேருந்து சாயந்தரம் வர ஒரு ஒன்றரை லிட்டர் டு ரெண்டு லிட்டர் தண்ணி உடலிற்கு அவசியம். இளநீர் இளநீர் வந்து மிகவும் சத்தான உணவு, சத்தான நீர். வயிற்றுப்போக்கு மற்றும் மினரல்ஸ், வைட்டமின்ஸ் குறைந்து இருக்கும்போது இளநீர் குடிப்பது மிகவும் உடலுக்கு தெம்பை தரும். அடுத்தது தேங்காய். தேங்காயும் நிறைய சத்துக்கள் இருக்கின்றன. தேங்காயில் அவ்வளவு கொழுப்பு சத்து கிடையாது. தேங்காயை நிறைய சேர்க்கக்கூடாது என்பது தப்பு. தேங்காயும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். தேங்காயும் அளவுடன் சேர்த்து கொள்ளும்போது உடலுக்கு மிகவும் நல்லது, கொழுப்பு சேராது. தேங்காய் பால் மிகவும் நல்லது. தேங்காய் பால் அவ்வளவு சத்துள்ளது.
தினமும் சாப்பிடலாம். இல்லாட்டி இரண்டு நாள் வாரத்திற்கு ஒரு முறை என்பது வெறும் தேங்காய் பாலை நீங்கள் நாட்டு சர்க்கரையுடன் கலந்த போது உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். அடுத்தது, நாம் உண்ணும்போது உணவை பார்த்து உண்ண வேண்டும். கொழுப்பு சத்து நிறைந்த உணவு, எந்த உணவையும் அளவுக்கு மிஞ்சி உண்ணக்கூடாது. கொழுப்பு சத்து மிகுந்த உணவை சாப்பிடும்போது ஈரல் கெட்டு போகும். மற்ற அயன் சத்து இல்லாத மற்ற ஜங்க் ஃபுட் அது மாதிரி அதெல்லாம் சாப்பிடும்போது அயன் இருக்காது, உணவுக்கு வேணுங்கிற சத்து இருக்காது, இரத்த சோகை வரும், மண்ணீரல் கெட்டு போகும். அதே மாதிரி சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக இல்லாமல் அளவுக்கு மிஞ்சிய புரதம், மாவு சத்து, எண்ணெய் பொருட்கள் இதெல்லாம் சேர்க்காமல் அளவுக்கு சேர்த்த வேண்டும். எண்ணெயில் பொரித்த பொருட்களும் எண்ணெயில் வதிக்க பொருட்களும் ஓரளவு தான் சேர்க்க வேண்டும். அதுக்கும் அதற்கும் மிஞ்சினால் உடலுக்கு கெடுதல் தான். விரதம் இருப்பது நல்லது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை விரதம் இருக்கலாம். இந்த விரம் விரத நாட்களில் பழம் மட்டும் சாப்பிடலாம். தண்ணீர் உணவு, காஃபி, டீ, பால் போன்ற நீர் ஆகாரமும் நிறைய எடுத்துக்கொள்ளலாம். நிறைய தண்ணீர் குடிக்கலாம். அது வந்து அந்த விரத நாட்களில் ஜீரண உறுப்புகள் ஓய்வு எடுத்துக்கொள்கின்றன. அந்த ஓய்வு ஜீரண உறுப்புக்கு மிகவும் அவசியம். அது மாதத்தில் ஒரு நாட்களாக கூட இருக்கலாம். உணவு மட்டுமல்ல, உடல் நலனுக்கு உடல் பயிற்சியும் அவசியம். வாக்கிங், நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் இவையெல்லாம் சிறந்த எக்ஸசைஸ் தான். யோகாசன பயிற்சிகள், சிறு சிறு பயிற்சிகள் மேற்கொள்ளலாம். சிறு வயதினர் மட்டுமல்ல, வயதானவர்களும் முடிந்த யோகாசன பயிற்சிகள், முடிந்த அளவு வாக்கிங், சைக்கிளிங் இது போல சின்ன சின்ன எக்ஸசைசர் சுமார் ஒரு இருபது நிமிஷத்திலிருந்து அரை மணி நேரம் செய்தால் கூட போதும். வயதானவர்களுக்கு அது மிகவும் உபயோகமாக இருக்கும். ரொம்ப நேரம் உட்கார்ந்து கொண்டே இருக்கக்கூடாது, ரொம்ப நேரம் படுத்துக்கொண்டே இருக்கக்கூடாது. வியாதியில் படுக்கவர்கள், நிறைய நேரம் தூங்குபவர்களுக்கு கைகள் கால்கள் உள்ள தசைகள் மிகவும் வலி இழந்து போகின்றன. உடலில் ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தைந்து பர்சன்ட் அந்த சதைகள் வலுவிழந்து போகின்றன. மீண்டும் அந்த சதையின் சக்தியை நாம் உண்டு பண்ணுவது மிகவும் கஷ்டம். ரொம்ப நேரம் உட்கார்ந்து கொண்டே இருக்கும்போது கால்களும் சக்தி இழந்து விடுகின்றன. நடப்பது மிகவும் சக் அவசியம். கால்களுக்கு நடப்பது மிகவும் அவசியம். கால் சக்தி தான் மிகவும் முக்கியமானது. ரொம்ப நேரம் உட்கார்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. இடையிடையே கொஞ்சம் நடக்கலாம், கொஞ்சம் நடக்கலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் பார்க்கறது, செல்லு பார்க்கறதுல அப்படி விடாமல் பார்க்கும்போது அது கண்களுக்கும் மிகவும் கெடுதல். கண்களுக்கும் இடையிடையே கொஞ்சம் நாம் ஓய்வு கொடுக்க வேண்டும். இந்த எக்ஸசைஸ் மட்டுமல்லாது யோகாசன பயிற்சிகளும் பண்ண வேண்டும். பிராணாயாமம் மிகவும் நல்ல பயிற்சி.
இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு சரிவிகித உணவு உண்ணும்போது நாம் நன்றாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், வாழ்நாள் முழுவதும் நோயின்றி இருக்கலாம். எனவே யோகா அந்த பயிற்சிகள் மட்டுமல்ல, சத்தான உணவு மட்டுமல்ல, அளவான உணவும் சிறந்த உணவும் அந்தந்த சமயத்தில் பசிக்கும்போது சாப்பிடும் உணவும் தான் நமக்கு நோயின்றி நொடியின்றி நீண்ட நாட்கள் வாழ நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். எனவே உணவேதான் மருந்து. எனவே நீங்களும் இதை பின்பற்றி உடலை காப்பாற்றிக் கொள்வீர்கள். எல்லோரும் நோயின்றி நொடியின்றி நெரு நிறைய நாட்கள் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்ப்பா.